ஆகஸ்ட் மாசம் இரண்டாம் தேதி தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக போராட்டம் நடக்குது. இது திரு அண்ணன் Seeman அவர்கள் தலைமையில நடக்குது. இது சாதிய போராட்டம் இல்ல, சாதிக்க போற போராட்டம். இங்கு தமிழ்நாட்டுல அனைத்து சாதியினருக்குமே பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டுல எண்ணற்ற அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி எல்லா அநியாயத்திற்கும் குரல் கொடுக்கறது எங்க அண்ணன் Seeman மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டம். அந்த போராட்ட களமே வாழ்க்கையா தான் இருக்கு எங்க அண்ணன் Seeman உக்கு. அதை பற்றி உண்மை உள்ள நேர்மை உள்ள ஊடகம் ஒண்ணு ஊடகம் அப்படி பேசாது. உண்மையை பேச வேணாம், அவரை பத்தி தவறாவும் பேசாம இருக்கலாம்ல. ஆனா அதை எதுவுமே இந்த ஊடகம் செய்யறது கிடையாது. ஏன்? ஏன்னா காசு காசு கிடைச்சா போதும், என்ன வேணாலும் செய்யலாங்கிறது தான் இந்த ஊடகத்தோட வேலை. அண்ணன் Seeman எவ்வளவோ போராட்டம் பண்றாங்க, டெய்லியும் போராட்டம். யூடியூப் எடுத்து பார்த்தோம்னா அண்ணனுடைய போராட்டம் இல்லாத நாளே இல்லை, டெய்லியும் போராட்டம் தான். டெய்லியும் ஒவ்வொரு பிரச்சனையா இருக்கு, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கறது அண்ணன் தான், போராட்டம் செய்யறது அண்ணன் தான். அப்படி இருக்கும்போது சில திராவிட கூலி எல்லாம் பேசுது, இது சாதிய கட்சி, சாதியினருக்கான போராட்டம், Seeman செய்வது சாதி அரசியலாம். அதை யார் பேசுறா? சாதி கட்சி வச்சிருக்க ஆட்களே பேசுறாங்க. அவர்களெல்லாம் சமூக நீதியை தூக்கி பிடிச்ச கட்சியில இருக்கிறாங்களா, கூட்டணி வச்சுக்கிட்டு அவரோட ரெண்டு சீட்டை வாங்கிட்டு அவர்களெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அண்ணன் Seeman அவர்கள் சாதி அரசியல் பண்றாராம். ஏண்டா தமிழன் தமிழ் தேசியம்னு பேசிட்டு இருக்காரு அனுதினமும், தமிழ் தேசியம் தான் உயிர் மூச்சுன்னு பேசிட்டு இருக்கிறாரு. அவர் பேசுவது சாதி அரசியலாம். ஆனா சாதி கட்சி வச்சிருக்க நீங்க சமூக நீதி பேசுறவங்க. இது எப்படியாப்பட்ட பார்வை பாத்தீங்களா? அவர்களுக்கெல்லாம் தமிழ் தேசியத்தை எதிர்க்கணும். ஏன்னா திராவிடத்திட்ட ரெண்டு சீட்டு மூணு சீட்டு மண்டிட்டு காலை நக்கிட்டு கிடக்குதுங்க அந்த கூட்டம். அவர்களுக்கெல்லாம் தமிழ் தேசியங்கிறது ஒரு ஆபத்தான விஷயம். ஏன்னா அவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக அவர்கள் திமுக கிட்ட காலை நக்கிட்டு கிடக்குறாங்க. அப்ப தமிழ் தேசியம் இங்க வாழ்ந்து வந்துச்சுன்னா அவர்களுடைய அரசியல் லாபம் நடக்காம போயிடும். அதற்கு அண்ணன் Seeman ஐ எதிர்ப்பதே அஜெண்டாவா வச்சிருக்கிறாங்க சில கூலிக்காரங்களாம், திராவிட கூலிக்காரங்களாம். இவர்களெல்லாம் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. தமிழ்நாட்டு மக்களாகிய நம்ம தான் சிந்திச்சுக்கணும். எல்லாருமே எது வேணாலும் பேசுவார்கள். யாரு உண்மையாவும் சத்தியத்தையும் பேசுறாங்க, உண்மையா பேசிட்டு இருக்காங்க, கொள்கையும் கோட்பாடும் கரெக்டா தொடங்கின நாள்ல இருந்து இன்னைய வரைக்கும் யாரு கரெக்டா செயல்படுறாங்கன்னு நம்ம மக்கள் தான் பார்த்து சிந்திக்கணும். சாதிக்காக மதத்துக்காக ஓட்டு போட்டதெல்லாம் போதும், வாக்கு செலுத்தினதெல்லாம் போதும். நாம் பிறந்த இனத்துக்காகவும் நம் பிறந்த நாட்டுக்காகவும் நம் நாட்டை காக்கணுங்கிறதுக்காகவும் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கணும். பார்த்தாலே தெரியும், சாதி அரசியலும் மத அரசியலும் பேசிக்கிட்டு இருக்க அந்த தமிழ்நாட்டுல இந்த மண் வளம், மலை வளம், மக்களுக்கான நலனு இதெல்லாம் பத்தி பேசுறது யாரு? என் அண்ணன் Seeman மட்டும்தான். அதனால அவருக்கு பின்னாடி நான் நிக்கிறேங்கிறது எனக்கு பெருமை தான். அதே மாதிரி ஒவ்வொரு மக்களும் சிந்திங்க. உங்களை கண்மூடித்தனமா நாங்க வாக்கு செலுத்த சொல்லல. பாருங்க, எல்லாருக்குமே சிந்தனைங்கிறது இருக்கு. யோசிச்சு பாருங்க. ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இந்த நாலு கட்சி கூடயும் கூட்டணி கிடையாதுன்னாரு. இந்த திராவிட கட்சியும் சரி, இந்திய கட்சியும் சரி, இவர்கள்லாம் ஊழல் செஞ்சு தழைச்சவங்க. அப்ப இவர்கள் கூட கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாரு. அன்னைக்கு சொன்னதை இன்னை வரையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்க்கணும்.
அரசியல்ல பெண்களுக்கும் சம உரிமை கொடுப்பேன்னு நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள்னு சரிசமமா சீட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதை பார்க்கணும். ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் ஃபேண்டசியா செய்யறாரு Seeman அவர்கள். இதெல்லாம் கடைசி வரைக்கும் அவரால் செய்ய முடியாது, கொடுக்க முடியாதுன்னு பேசுனாங்க. இன்னைய வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு சரிசமமா. அதை நம்ம பார்க்கணும். இங்க அரசியல்னாலே ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டு வர்றது, ஜெயிச்சு போயிட்டு ஊழல் பண்ணிட்டு கோடிக்கணக்கான சொத்தும் பங்களாவும் சேர்த்து வைக்கிறது தான் அரசியலுங்கிற காலகட்டத்துல தமிழ்நாடுன்ற நிலைக்கு இருக்கு. ஆனா அதெல்லாம் அரசியல் கிடையாது. நம்மளோட தாத்தா காமராஜ் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செஞ்சதுதான் அரசியல், அதுதான் மக்களுக்கான அரசியல்னு பேசி அதே அரசியலை முன்னெடுக்கிற அண்ணன் Seeman அவர்களை நீங்க பார்க்கணும். அவர் பேசுற அரசியலை கொஞ்சம் காது கொடுத்து நம்ம கேட்கணும். கேட்டாதான் நல்லது கெட்டது எதுன்னு நமக்கு தெரியும். இதே தமிழ்நாட்டுல தமிழ் பேசுறவன்லாம் தமிழன் கிடையாது. எவனுக்கு இங்க தமிழ் தேசிய உணர்வு இருக்கு, தமிழ் மக்கள் மேல அக்கறை இருக்கோ அவன் தான் உண்மையான தமிழன். வாயிலிருந்து தமிழ் வந்துருச்சுன்னா அவன் தமிழன் கிடையாது. தமிழ் பேசிக்கிட்டே தமிழ்நாட்டை அழிக்கிற திராவிட கூட்டம் தான் இங்க பாதி பேர் இருக்கானுங்க. அவர்களை நம்ம அடையாளம் கண்டுக்கணும். வாக்குக்கு மட்டும் நம்மளை தேடி வந்து கையில காலில் விழுந்து அம்மா தாயே எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கையில காலில் கும்பிடுவார்கள். அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அவர்களை கண்ணால கூட நம்மளால பார்க்க முடியாது. இப்படியாப்பட்ட அரசுக்கு தான் நம்ம வாக்கு செலுத்தி வலிமையை செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது இந்த தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போடுற ஒரு தேர்தல் களமா இருக்கணும். ஏன்னா இந்த ஆரியமும் திராவிடமும் ரெண்டும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு தமிழ் தேசியத்தை அடிச்சு ஒழிச்சு வச்சிருக்கு. இப்பதான் தமிழ் தேசியம் வளர்ந்து வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டு இருக்கு. தமிழ் தேசியத்தை எப்படி அமைக்க வச்சிருக்காங்கன்னா சாதி, மதம், போதை, திரை கவர்ச்சி இதுக்கெல்லாம் இடையில தான் நம்மளை ஒழிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பிளந்துகிட்டு வேறு ஒன்றி நம்ம வரணும். அப்பதான் தமிழ் தேசிய அரசியலை தமிழ்நாட்டுல நிறுவ முடியும், தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் காப்பாற்ற முடியும். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த சமூக வலைதளத்துல பேசிக்கிட்டே இருக்கிறதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. இவ்வளவோ நம்ம பேசியாச்சு. நம்ம அண்ணன் Seeman பேசாத அரசியலே கிடையாது. அவருடைய அனுதினமும் அவர் சிந்திக்கிற ஒரே விஷயம் தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாடு தான். இப்படியாப்பட்ட ஒரு ஆளுகிட்ட தான் தமிழ்நாடு சிக்கணும். சிக்கனாதான் தமிழ்நாடு வளரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எண்ணற்ற கோமாளி கூட்டங்களும் சரி, திருட்டு கூட்டமும் சரி வந்து நம்மள அணுகும். அப்போதைக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் சிந்திங்க. யாரு திருட்டு திராவிட கூட்டம், திருட்டு கோமாளி கூட்டம்னு உங்களுக்கு தெரியும். சிந்திச்சு செயல்படுங்க. அவ்வளவுதான் நம்மளால பேச முடியும், அவ்வளவுதான் சொல்ல முடியும். நாம எதற்காக இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்? நம்மளுடைய வேலையை விட்டுட்டு நம்ம எதற்காக பேசிக்கிட்டு இருக்கிறோம்? நாம் பிறந்த இனத்துக்காகவும் நாம் பிறந்த நாட்டுக்காகவும் நல்லது செய்யணும்னா ஏதாவது நம்ம மூலியமா இங்க நடக்கணும். அதனாலதான் நம்ம இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய காணொலியை பார்த்து என்னுடைய தமிழ் சமூகம் ஒரு நாலு பேர் மாறினாங்கன்னா அது என்னுடைய வெற்றி. இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் நேர்மையான உண்மையான அரசியல் வரணும்னா நாம் தமிழரை ஆதரிப்போம். புரட்சி என்பது இங்கு தானாக உருவாவதில்லை, அதை நாம் தான் உருவாக்க வேண்டும். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், நாம் தமிழர். தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கும் வரை இந்த அரசியல் புரட்சி ஓயப்போவதில்லை. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.